இந்த ஒரு ஸ்பூன் கஞ்சி மிக்ஸை டெய்லியும் குடிச்சு தான் நான் என்னோட போஸ்ட் பிரெக்னன்சி வெயிட்டை இந்த அளவு லூஸ் பண்ணேன். ஸ்பெஷல் கஞ்சி மிக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம மெயினாக யூஸ் பண்ண போகிறது இந்த கருப்பு கவுனி அரிசி தான்.
இது அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே யூஸ் பண்ணதா சொல்கிறாங்க. இது ஒரு பேனில் ஆட் பண்ணிட்டு லைட்டாக ஹீட் பண்ணிக்க போகிறோம்.
இதை அப்படியே ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். இனி அதிகமாக வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுற கொள்ளு சேர்த்துக்கலாம். இதுவும் லைட்டாக ஹீட் பண்ணிக்கிட்டா இது கூடவே பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, இதையும் சேர்த்து லைட்டாக வறுத்துக்க போகிறோம்.
போதும்.
இது எந்த இன்க்ரீடியண்ட்டுமே அதிகமாக ஹீட் ஆகி கரிஞ்சு போயிடக்கூடாது. இனி பார்லி ஆட் பண்ணிக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நம்ம
இதில் சேர்த்துருக்க எல்லா ஐட்டம்ஸுமே வெயிட் லாஸ்க்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இனி டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சீரகம், குருமிளகு ரெண்டும் சேர்த்துக்கலாம்.
கூடவே ட்ரையான பூண்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
இது எல்லாத்தையும் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து சலிச்சிட்டிங்கன்னா சூப்பரான வெயிட் லாஸ் பவுடர் ரெடி. ரெண்டு கப் அளவு தண்ணிக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பவுடர் மட்டும் போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை டெய்லியும் ஒரு வேளை குடிச்சாலே சூப்பரான வெயிட் லாஸ் ஃபீல் பண்ணுவீங்க. இதெல்லாம் எனக்கு ரெடி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க Fit and Food Tamil Instagram page reach பண்ணுங்க.
இவங்க
இதே ப்ராசஸ் யூஸ் பண்ணி இந்த கருப்பு கவனி அரிசி கஞ்சி மிக்ஸை ரெடி பண்றாங்க. வெப்சைட் அண்ட் கான்டாக்ட் டீடைல்ஸ் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. பாய்.